ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வந்து நான் வந்து ஆவாரம் பூவும் ஆவார இலையும் பறிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு கிராமம். அப்படியே அதெல்லாம் சுற்றி காட்டுமா, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். எல்லாமே இங்கே ஆவாரம் பூ நிறையா இருக்கும், ஆவார இலையும் கிடைக்கும், ஆவார விதைகளும் கூட நாங்கள் பறிச்சுட்டு போவோம். இது வந்து எதுக்குன்னா ஆவார இலை, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் அரைச்சி தலைக்கு போட்டு ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சு ஷாம்பு போட மாட்டோம். அழகாக அலசி அப்படியே விட்டுருவோம். நல்லா அரைச்சிக்குவோம். இந்த பூ வந்து இதையும் நல்லா நைஸாக மையாக அரைச்சி இதையும் முகத்தில் நாங்கள் போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருவோம். முகம் அவ்வளோ கலராக இருக்கும். அப்புறம் இந்த வெயிலால் ஏற்படுற தொற்றுகள் எல்லாம் எதுவுமே இருக்காது. ரெண்டாவது உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த பூவை வந்து காய போட்டு நான் வரக்காப்பி மாதிரி போட்டு குடிப்பேன், சும்மா சுடுதண்ணில் போட்டு. எனக்கு சுகர் இருக்கிறனால இது சுகருக்கும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிறது. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அனுபவிக்கணும், இதை நம்ம பயன்படுத்தணும். இதை விட்டுட்டு நம்ம அங்கே இங்கெல்லாம் அதை பேர் போட்டதெல்லாம் நம்ம வாங்கினா அது நல்லா இருக்காது. இது அவங்கவுங்க பக்கத்தில் கிடைக்கிறவங்க பறித்து வச்சுக்குங்க. இன்னும் நேரம் இருக்கிறவங்க நிறையா பறித்து காய வச்சு நம்மளே கூட வீட்டில் பவுடராக பண்ணிக்கிட்டாலும் கூட நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பண்ணுறது நமக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். இப்போ ஒரு சில இடங்கள்ல வாங்குகிறோம், அதெல்லாம் உண்மையானதா இல்லை கலப்படமா எப்படி என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. அதனால் சொல்கிறேன், கிடைக்கிறவங்க ஆவாரம்பூ முழுக்க முழுக்க நமக்கு இறைவன் தந்த வரம். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. உடம்பு சூட்டை ரொம்ப தணிக்கும், நமக்கு தலைமுடி ரொம்ப அழகாகும். இந்த பூவும் எல்லாமே நம்ம உள்ளே சாப்பிட்றதுக்குமே சரி, இல்லை மூஞ்சில் போடுறதுக்கும் உடம்புல போடுறதுக்குமே சரி, கரும்புள்ளிகளெல்லாம் அவ்வளோ மறையும். முகத்தில் எனக்கெல்லாம் ஒரு பரு கூட வராது. நான் அடிக்கடி இதை போடுவேன். நிறையா பேர் என்கிட்ட கேட்பாங்க. நிஜமாக இது வரைக்கும் எனக்கு ஒரு பரு கூட வந்ததில்லை. எல்லாரும் கிடைச்சா நீங்களும் பயன்படுத்துங்க. இதெல்லாம் அப்படியே காட்டு. நாங்கள் இப்படி தான் பறித்து வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக பறித்து வச்சுக்குவோம்.
Side side side.
ஒரு சாக்கு வரைக்கும் பறிப்போம். போதும் சின்ன நிறுத்து.